புனித சூசையப்பர் இறைவனின் திருவுளத்தை அறிந்து ஆனந்த மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த புனித யோசேப்பே எனது பிறப்பு நிலை பாவத்தின் இருள் அகலவும் ஆனந்த பிரகாசமுள்ள இறைவனின் அருள் என் உள்ளத்தில் வரவும் எனக்காக அவரை இறந்து அன்றாடும் ஆடுகள் தங்கள் மாடுகள் தங்கள் எஜமானையும் ஐயோ என்னை ஆனந்த மகிழ்ச்சி அளிக்கும் என் இறைவனை அறிந்து அவருக்குள் நான் ஒன்றிக்காமல் இருப்பதால் மிக வெட்கத்துடன் வேதனைப்படுகிறேன் மூவொரு இறைவனை அறிந்து அவரது அன்பையும் அருளையும் பெற புனிதர்கள் எவ்வளவோ அரும் தவமும் தியானமும் செவமும் செய்தார்கள் ஆனால் நொந்து பலவீனப்பட்டிருப்பதால் போல பிரகாசிக்கும் இறை வார்த்தைகளை நான் தியானித்து என் பலவீனத்திற்கு தக்க செய்து என்னை படைத்த இறைவனை அறிய அருள் புரிய வேண்டும் உண்மை மன்றாடுகிறேன் நான் என் தந்தையாகிய இறைவனுக்கும் அவருடைய திருமகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தூய ஆவியாருக்கும் என்றென்றும் ஆராதனையும் புகழ்ச்சியும் நன்றியும் செலுத்த அருள் புரிந்தருளும் இறைவனின் மகிமை பிரகாசம் என் ஆன்மாவில் நிலைத்திருக்கவும் நான் படைப்புகளை அறிந்து என்னை படைத்தவரிடமே மீண்டும் இணையவும் அருள் புரிந்தருளும் நான் இறை வார்த்தைகளால் தெளிந்து நற்செய்தியின் அற்புதங்களால் ஒளி பெற்று இயேசு கிறிஸ்துவின் தாழ்ச்சியாலும் பாடுகளாலும் இறப்பாலும் உயிர்ப்பாலும் மனமகிழ்ச்சி கொண்டு உலகத்தை வெறுத்து நெருப்புமயமான இறை அன்பை ஏற் கொள்ள அருள் புரிந்தருளும் சாத்தானின் தந்திரங்களையும் உலக மாயைகளையும் வென்று மூவொரு இறைவனை சுவைத்து பார்க்க வேண்டிய வரத்தை நான் அடைய அருள் புரிந்தருளும் இறைவனை அறியும் அறிவே நிலையான வாழ்வு என்று புனிதர்கள் அகமகிழ்ச்சி கொண்டு எல்லா தந்திரங்களையும் வென்று நிலையான பேரின்பபேறு பெற்றவர்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன் ஆகையால் திருமகன் இயேசு கிறிஸ்துவோடு வெகுகாலம் பழகிய நீ எனக்கு இரக்கம் காட்டி இறைவனை அறியும் அறிவை நான் அடைய எனக்காக இறைவனிடம் மன்றாடும் ஆமென் புனித யோசேப்பே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்